வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸில் லாஸ்ட் டைம் ஷாப் வீடியோ பண்ணியிருந்தேங்க. நிறைய வண்டி உங்கள் ஆதரவுனால சோல்ட் அவுட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு நிறைய வண்டி இங்க வந்திருக்கு சார். ஒவ்வொரு வண்டியாக தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்கிறேன், கேளுங்க. எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணுறோம். நேராக வாங்க, வந்து நல்லா வண்டி தரவா செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து இங்கேயே செக் பண்ணியே கூட எடுத்துக்கலாம் சார். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சார். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் கரண்ட்ல வருங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். நாலு டயரும் புது டயர் போட்டிருக்காங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மைலேஜ் கிங்குனே சொல்லலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு ஏற்ற அருமையான வண்டி, ஒரு மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம பார்க்குற வண்டி ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்ல வருங்க. டீசல் வேரியன்ட் வண்டி, விடிஐ சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்துக்கு கொடுத்துடலாம் சார். ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது, ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது, நாலு விண்டோ பவர் விண்டோ வரும், பவர் ஸ்டேரிங் வரும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டவேராங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரையும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்கு. நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மைனஸ் சார், ஓனர் மட்டும் அஞ்சு ஓனர். எனக்கு ஓனர் பிரச்சனை இல்லை, வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கணும்னா இந்த வண்டி தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம் சார். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்ட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபத்தஞ்சு கேட்டாங்க சார். நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்துக்கு ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம பார்க்குற வண்டி ஃபோர்டு ஃபிகோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் கரண்ட்ல வருங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துறாங்க. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கிற வண்டி தான். இந்த ஃபோர்டு ஃபிகோவில் டைட்டானியம் சார். இது டாப் மாடல் சொல்லலாம் sir. Double air bag, A B S, alloy wheel, central lock, back wiper, all option வண்டி. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிமோட் கீ, ரெண்டு கீ வரும் சார். கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. பாடியெல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது சார். ஒரு ஷோரூம் கண்டிஷன் சொல்லலாம். ஃபேன்சி நம்பரும் கூட. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கொடுக்கலாம் சார். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்க. குவாட்ரா செட் இன்ஜின் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். டபுள் டூ டபுள் செவன், இதுவும் ஃபேன்சி நம்பர் தான் சார். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமர் கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க சார். நீங்கள் நேராக வாங்க, ஒரு அஞ்சு ரூபா குறைச்சி கூட பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார் இந்த வண்டி டாடா இண்டிகாங்க. இது திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி சார். இதுவும் ஃபேன்சி நம்பர் தான், ட்ரிபிள் நைன் ஒன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் தான் சார் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் இருக்குது. பாடி லைன்ல தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தா இருபதாயிரம் ஃபிக்ஸடாக கேட்குறாங்க சார். நெகஸ்டபிள் ஆகாது. ஏன்னா வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்குது. கஸ்டமர் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காரு. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவும் இல்லை சார். எடுத்து அழகாக வண்டி ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க. நிறைய கஸ்டமர் ஓட்ட பழகிறது வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஓட்ட பழகிறது ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான் சார். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது சார். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் மூணாம் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்குது சார். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. வண்டி ஓட்ட பழகிறது ஒரு அருமையான வண்டி, தெளிவாக தெல்ல தெளிவான வண்டி சார். இந்த வண்டி ஒரு ஆர்சி ஓனர் வண்டி தான். கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆகணும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க. ஏன்னா கஸ்டமர் கேட்டது பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கேட்டாங்க. அவங்க கொண்டு வந்து ஃபில்டர் பண்ணி தான் எழுபத்தஞ்சாயிரம் நம்ம போட்டிருக்கோம் சார் வீடியோ. எழுபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டாக கிடைக்கும். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்ட்ல வருங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துறாங்க. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கிற வண்டி தான். பாடியில எல்லாம் தெளிவாக இருக்குது. ரெக்ஸின் சீட் கவர் போட்டிருக்காங்க சார். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது சார். சுத்தமாக இருக்குது சார் வண்டி. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுட்டாங்க சார். நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் கரண்ட்ல வருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மாதம் கரண்ட்ல இருக்குது. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கிற வண்டி தான் சார். பாடியில எல்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து ஒரு சிஆர் ஃபோர் இன்ஜின் சொல்லுவாங்க சார். அதாவது பார்த்தீங்கன்னா ஷிஃப்டோட இன்ஜின் அடி தான் இந்த இன்ஜின் விட்டாங்க. ஹை ஸ்பீட் வண்டி சார் இது. இது கத் இது கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு ஃபிக்ஸடாக கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு model sir. Single owner condition தான் இருக்குது. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். ஒரு ஓட்ட பயர் ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி டாடா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பண்ணி கொடுத்துறாங்க. நாலு டயரும் புது டயர் வரும் சார். இந்த பேனட்ல மட்டும் சின்ன டச் அப் ஒர்க் இருக்குது சார். மற்றபடி வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வந்தா சார். அதுலேயும் அஞ்சு ரூபா குறைச்சி தான் சார் போட்டிருக்கோம். வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model sir. Tata Indica diesel variant. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல வரும். செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடியில எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது சார். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க சார். ப்ரைஸ் ஃபிக்ஸட் தான், நெகஸ்டபிள் ஆகாது. நேராக வாங்க, ஏதாவது எங்களால் முடிஞ்சு ஏதாவது பேசி பார்க்கலாம். ஏன்னா கஸ்டமர் வந்து எண்பத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தாங்க. அவங்ககிட்ட ஃபில்டர் பண்ணி தான் அந்த விலையை போட்டிருக்கேன். நேராக வாங்க, ஏதாவது பேசி பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார், நான் பார்க்குற வண்டி ஸ்பார்க்குங்க. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி சார். இந்த வண்டி இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது, நூற்றுக்கு நூறு ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது சார். இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம் சார். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான், நெகஸ்டபிள் ஆகாது. ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு நீங்கள் டூ வீலரே வாங்க முடியாது. ஆனால் இந்த வண்டி சூப்பராக சார், செம்ம குவாலிட்டியாக, நல்ல மைலேஜ் கிடைக்கும். இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது. தைரியம் இந்த வண்டி வேணும் நேராக வந்து மெக்கானிக் கொண்டு வந்து தரவா செக் பண்ணி கூட எடுத்துங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற வண்டி வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்கலாம் சார். யாருமே கொடுக்க முடியாத நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நேனோங்க, ட்விஸ்ட்டு சார், எக்ஸ்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரையும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் மூணாம் மாதம் வரையும் கரண்டில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வரும், பவர் ஸ்டேரிங் வரும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. பாடியில எல்லாம் தெளிவாக இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டாங்க. நாங்கள் அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லி பேசியிருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நிறைய கஸ்டமர் வந்து ஓட்ட பழகிறது வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நேனோங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. வண்டி ஒரு ஓட்ட பழகிற வண்டி, ஒரு ரன்னிங் கண்டிஷன் வண்டி தான் சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபா கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து, இன்சூரன்ஸ் வேணாம்னா வெறும் நாற்பத்தி ஏழு ரூபா கொடுங்க, எடுத்துகிட்டு போங்க சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி wagon R சார். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் சார் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். பாடியில எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டியில் ஒரே ஒரு மைனஸ் சார், ஓனர் மட்டும் அஞ்சு ஓனர். எனக்கு ஓனர் பிரச்சனை இல்லை, வண்டி நல்லா இருக்கணும்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம் சார். இது கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் சார். ப்ரைஸ் ஃபிக்ஸடில் நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்துறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா wagon R தான் சார். இதுவும் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஆறாம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது சார். பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எண்பத்தஞ்சு ரூபா ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க சார். ப்ரை ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் தான், நெகஸ்டபிள் ஆகாது. வண்டி வேணுன்றவங்க வாங்க, நேராக வாங்க, பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது சார். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குங்க. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. சின்ன சின்ன டிங்கர் வேலை, சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குது சார். மற்றபடி பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப் இன்ஜின் தான். இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன் சார். இந்த வண்டி மாருதி ஆம்னி தான் சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் சார் முடிஞ்சிருக்கு. பாடியெல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. இது வந்து ஒரு துணி வியாபாரம் பண்ண கஸ்டமர் தான் சார். வண்டி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறதாக விட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இன்சூரன்ஸ் வரைக்கும் பண்ணி கொடுத்துறாங்க. பண்ணி கொடுத்துட்டா ஒன்று அஞ்சு கேட்குறாங்க. நீங்கள் நேராக வாங்க, ஒரு ரூபா ரேஞ்சுக்கு பண்ணி கொடுக்கலாம் சார். எஃப்சி மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் வரைக்கும் பண்ணி கொடுத்து சொல்கிறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான். பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக நீட் அண்ட் குவாலிட்டி ஆகுது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது சார். இந்த வண்டி கஸ்டமர் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சார். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபிளாக சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா கஸ்டமர் கேட்டது ஒன்று ஐம்பத்தஞ்சு, அதிலிருந்து ஃபில்டர் பண்ணி தான் ஒன்று நாற்பத்தஞ்சு வந்திருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸட் இல்லை. ஏதாவது வாங்க, நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சார். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, பியூர் பெட்ரோல் சார் இந்த வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. இதுக்கு கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க சார். நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோங்க. இண்டிகோ மெரினா. ஒரு வியாபாரம் பண்ணுறதுல ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான். பேக்கில் டிக்கியோட ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும் சார். இந்த வண்டி தனி வீடியோ பண்ணிருக்கேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் டிடிஐ இன்ஜின் தான் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் இப்போ தான் சார் முடிஞ்சிருக்குது. இருக்கிற கண்டிஷன் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. நம்ம சரவணா கார்ஸுக்கு எல்லாரும் வாங்க. கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் நேராக வரலாம். வண்டியை வந்து தரவாக செக் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து இங்கேயே தரவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் சார். நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இருபது வண்டி வந்திருக்குது. இருபது வண்டி வீடியோ பண்ணியிருக்கேன். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க. கால் பண்ணாத வந்துட்டு அந்த வண்டியில கஷ்டப்படாதீங்க. நன்றி, வணக்கம். Thank you all.